இன்றைக்கி நம்ம சூப்பர் சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் 1/2 கிலோ மாவு ஆட் பண்ணுறேன், கோதுமை மாவு. இதில் வந்து நான் இதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து நம்ம வந்து பூரிக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்ற மாட்டோம். ஆனால் வந்து சப்பாத்திக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தண்ணி தேவைப்படும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக சப்பாத்தி வரும். நீங்கள் வந்து ஆயிலோ இல்லைனா எக்கோ இல்லைனா மில்க்கு எது ஊற்றினாலுமே இந்த அளவுக்கு சாஃப்டாக வருமா என்னென்னு தெரியாது. அதெல்லாம் மித்து தான். ஆனால் வந்து நம்ம வெறும் உப்பும் தண்ணியில் மட்டும்தான் இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே நம்ம இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. மூணே மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி நம்ம செய்ய போகிறோம். இதில் வந்து நம்ம தண்ணி நிறைய ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபைனலாக காட்டுறேன் நான் எந்த பதம் வருது அப்படின்ட்டு. இதில் 1/2 கிலோ மாவு போட்டிருக்கேன்னா நீங்கள் இதில் ஒரு 250 ml தண்ணி ஊற்ற வேண்டியது வரும். நான் இதில் வந்து அந்த மாதிரி மெஷர்மெண்ட் வச்சு நான் உங்களுக்கு தண்ணி ஊற்றலை. இருந்தாலும் நான் வச்சுருக்க கப்பு வந்து மெஷரிங் கப் தான். ஸோ அதில் ஊற்றின மெஷர்மெண்ட் வச்சு சொல்கிறேன். நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நீங்கள் இதை அடித்து பிசைஞ்சால் போதும், ரொம்ப அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பரோட்டா பதத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து லைட்டாக டச் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிசு பிசுன்னு வரும். அதாவது வந்து பார்க்குறது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்த மாதிரி இருக்கட்டும். அப்போ தான் நம்மளோட இந்த மாதிரி அமுங்குற மாதிரி இருக்கணும். வந்து நம்ம இப்போ பரட்டி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக நீங்கள் பிசைகிறப்போ வந்து ஒரு மாவு சைடில் ஒட்டாத மாதிரி வரும். அதுதான் நம்மளோட டெக்ஸ்சரு. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. கை வச்சு அமுங்குனா அந்த மாதிரி அமுங்கணும். கொஞ்சமாக ஒரு வேணும்னா லாஸ்ட்டாக கொஞ்சமாக நீங்கள் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் எதுவுமே ஆயில் ஆட் பண்ணல. அதுக்கப்புறமா இதை ஒரு 1 ஹவர் கிட்ட ஊற வச்சுருங்க. ரொம்ப ஊறணும்னு அவசியம் இல்லை. எமர்ஜென்சிக்கு போடுறதா இருந்தால் கூட ஓகே தான். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்க்க வேண்டாம், ரொம்ப திக்காகவும் தேய்க்க வேண்டாம். மீடியம் இந்த மாதிரி மாற்றி போடுற மாதிரி. ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து முறுமுறுன்னு வந்துடும். அது சப்பாத்திக்கு நல்லா இருக்காது, சாஃப்டாக இருக்காது. கொஞ்சமாக மீடியம் சைஸில் வந்து பரத்தி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு இரும்பு கடாயில் வச்சிங்கன்னா ரொம்பவே வந்து ஹீட்டு நல்லா அப்சர்வ் பண்ணும். நார்மல் கடாயாக இருந்தால் ரொம்ப டைம் எடுக்கும். இரும்பு கடாய் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் சாஃப்டாக வரும். இதுக்கு மேலே ஒரு 2 ட்ராப் நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த ஆயில் வேணால் ஊற்றிக்கலாம். அது கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரும். அதுக்காக தான் நான் ஆயில் இல்லாமல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்கா சப்பாத்தி மாதிரி வரும், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன். இந்த மாதிரி கர்ச்சீஃப் மாதிரி இருக்கிற மாதிரி அமுக்கிற மாதிரி வரும். இதை நீங்கள் பிச்சு பார்த்தா வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். இது எவ்வளோ டைம் ஆனாலும் இதே சாஃப்ட்னஸ் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.